வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
நம. ஹரி ஓம் ஸ்ரீ மகாகணாதிபதயே நம. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடி நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது Ramachandran Durga என் என்ற யூடியூப் சேனலிலே தினசரி பஞ்சாங்கமானது, அதாவது மறு தினத்திற்கு இருக்கக்கூடிய பஞ்சாங்க பதிவினை முதல் தினமே பதிவிடப்பட்டு வருகின்றோம். அதாவது ரிஷிகளால் சூரிய உதயம் அன்றைய தினத்தில் எத்தனை மணிக்கு இருக்கிறதோ, எந்த நாழிகையில் உதிக்கின்றாரோ அதன் பிரகாரம்தான் அன்றைய தினத்திலே இருக்கக்கூடிய திதி, நட்சத்திரங்கள், ராகுகாலம், யமகண்டம், குளிகை மற்றும் ஓரைகள் அனைத்து விஷயங்களுமே தினந்தோறும் மாறிக்கொண்டே தான் இருக்கும். அதைத்தான் இந்த யுகங்களில் இருக்கும் மனித பிறவிகள் அனைவருமே கடைபிடிக்க வேண்டும் என்று அவர்கள் எழுதியிருக்கிறார்கள். அதன் பிரகாரம்தான் நமது சேனலிலே இந்த பஞ்சாங்க பதிவானது இந்த பிரபஞ்சத்தில் உள்ள அனைவரும் மிகவும் க்ஷேமமாக இருக்க வேண்டும் என்ற ஒரே உள்நோக்கத்துடன் பதிவிடப்பட்டு வருகின்றோம். அதன் அடிப்படையிலே இன்றைய தினம் பஞ்சாங்க பதிவானது தமிழ் வருஷம் குரோதி வருஷம் சித்திரை மாதம் 3ஆம் நாள் 16/4/2024 செவ்வாய்க்கிழமை பஞ்சாங்கம் குறித்த முழு விளக்கமானது வீடியோ பதிவிட உள்ளோம். இன்றைய முக்கியமான செய்தியை சொல்லிவிட்டு பிறகு பஞ்சாங்க பதிவினை பார்ப்போம். இன்று காலை முதல் நாள் முழுவதுமே அஷ்டமி மற்றும் நவமி திதியாக இருப்பதால் நாம் அனைவரும் இன்று காலை முதல் நாள் முழுவதும் நமது அன்றாட பணிகளை மட்டும் செய்ய வேண்டுமே தவிர மற்ற எல்லா விதமான சுபகாரியங்கள், சுப நிகழ்ச்சிகள் மற்றும் புதிய பணிகள், வெளியூர் பிரயாணங்கள் ஆகியவற்றை கண்டிப்பாக செய்யக்கூடாது. தீராத பட்சத்தில், அதாவது மரணித்த இறந்த செய்திகளாக இருந்து வெளியூர் பயணம் செய்ய நேரிட்டால் பயணம் புறப்படுவதற்கு முன்பாக சிறிதளவு பால் அல்லது தயிரை சாப்பிட்டுவிட்டு பயணம் செய்யுங்கள். ஆனால் பயணத்தின் போது மிகுந்த கவனத்தை செலுத்துங்கள்.
ஸ்ரீராமஜெயம் பஞ்சாங்கம். தமிழ் வருஷம் குரோதி வருஷம் குரோதி நாம சம்பத்சரே. தமிழ் மாதம் தேதி சித்திரை மாதம் 3ஆம் நாள். ஆங்கில மாதம் தேதி ஏப்ரல் மாதம் 16/4/2024. சூரியோதயமானது காலை 6:05:30. அயனம் உத்தராயணே ருதோ வசந்த ருதோ. மாதம் சைத்திர மாசே சித்திரை மாதம் மேஷ மாசே. பட்சமானது சுக்லபக்ஷே வளர்பிறை. திதியானது அஷ்டமியாம் அஷ்டமி திதி 29 நாழிகை 17 வினாடி, அதாவது மாலை 5:48:30 வரை. அதன் பிறகு நவமியாம் நவமி திதி. இன்றைய சிராத்த திதியானது அஷ்டமியாம் அஷ்டமி திதி. அதாவது இந்த கலியுகத்தில் பூலோகத்தில் பிரபஞ்சம் முழுவதுமே மனித பிறவிகளாக பிறந்த நாம் அனைவரது குடும்பத்திலும் சூரிய வம்சாவளிகள் சூராதிமானக்காரர்களுக்கும் சந்திரவம்சாவளிகள் சாந்திரமானக்காரர்களுக்கும் சிரார்த்த திதியானது சைத்திர மாசே சித்திரை மாதம் மேஷமாய சுக்கலபக்ஷ வளர்பிறை அஷ்டமியாம் அஷ்டமி திதி. அதாவது நாம் அனைவரது குடும்பத்தில் நமது தாயாரோ தகப்பனாரோ அல்லது உடன் பிறந்தவர்களோ சைத்திர மாதம் சித்திரை மாதம் சுக்லபக்ஷ வளர்பிறை அஷ்டமி திதியில் மரணித்து இறந்து இருப்பார்களேயானால் அவர்களுக்கு நாம் வருஷா வருஷம் செய்யக்கூடிய பித்திருக்கர்மாக்களாகிய சிரார்த்தம் திதி திவசம் ஆகியவற்றை இன்றுதான் கண்டிப்பாக செய்ய வேண்டும். காரணம் என்னவென்றால் இறந்தவர்கள் இறந்த தினத்திலே அவர்கள் இறந்த நேரத்திலே அன்றைய தினத்தில் எந்த திதி இருக்கிறதோ அந்த திதியில் வருஷா வருஷம் நாம் அவர்களுக்கு இந்த பித்திருக்கர்மாக்களை செய்தோமேயானால் பித்ருக்கள் முன்னோர்கள் அனைவரும் மிகவும் சந்தோஷப்பட்டு நமக்கும் நமது குடும்பத்தை சார்ந்தவர்களுக்கும் இனி நமது குடும்பத்தில் வரக்கூடிய வம்சாவளிகளுக்கும் பித்ருக்கள் முன்னோருடைய பரிபூர்ண கிருபா கடாட்சமும் பரிபூர்ண ஆசியும் கிடைக்கும். இது உண்மைதான். ஆனால் அதே சமயம் அவர்கள் இறந்த ஆங்கில தேதியிலோ அல்லது தமிழ் தேதியிலோ அல்லது அவர்கள் இறந்த தினத்தன்று இருக்கக்கூடிய நட்சத்திரத்திலோ அவர்களுக்கு வருஷா வருஷம் செய்யக்கூடிய பித்ருகர்மாக்களை நாம் செய்தோமே ஆனாலும் அல்லது வருஷா வருஷம் பித்ருக்களுக்கு பித்ருகர்மாக்களை செய்யாமல் இருந்தாலும் நமக்கும் நமது குடும்பத்தை சார்ந்தவர்களுக்கும் இனி நமது குடும்பத்தில் வரக்கூடிய வம்சாவளிகளுக்கும் கண்டிப்பாக பித்ருக்களுடைய முன்னோருடைய சாபமும் பித்ருக்கள் முன்னோருடைய தோஷமானதும் கண்டிப்பாக நிச்சயம் வரும். இதுவும் உண்மைதான். இன்றைய வாசரம் பௌமவாசரை, கிழமை செவ்வாய்க்கிழமை. இன்றைய நட்சத்திரம் புனர்வசு நட்சத்திரம்.
2 நாழிகை 56 வினாடி. காலை 7:15:30 வரை. அதன் பிறகு புஷ்ய நட்சத்திரம். அதாவது இந்த கலியுகத்தில் பூலோகத்தில் சித்திரை மாதம் புனர்பூச நட்சத்திரத்தில் பிறந்த அனைத்து மெய்யன்பர்களுமே தங்களது பிறந்த நாளை இன்று கொண்டாடக்கூடாது. காரணம் என்னவென்றால், இதே சித்திரை மாதத்தில் 30ஆம் நாள் இந்த புனர்பூச நட்சத்திரமானது வருகிறது. அன்றைய தினத்தில் தான் தங்களது பிறந்த நாளை கொண்டாட வேண்டும். அதாவது நாம் ஜனனம் எடுத்த பிறந்த அன்றைய தினத்திலே எந்த நட்சத்திரம் இருக்கிறதோ அந்த நட்சத்திரம் தான் நமது ஜென்ம நட்சத்திரம். அதனால தான் சொல்லப்பட்டு இருக்கிறது வேத சாஸ்திரத்திலே, நாம் அனைவருமே ஜென்ம நட்சத்திரத்தில் பிறந்த நாளை கொண்டாட வேண்டும் என்று. யோகமானது இன்றைய காலை முதல் நாள் முழுவதுமே சித்த யோகம். இன்றைய விசேஷம் வசந்த நவராத்திரி 8ஆம் நாள், அசோகா அஷ்டமி. திருக்கழுக்குன்றம் வேதபுரீஸ்வரர் ஆலயத்தில் பிரம்மோற்சவத்தில் ஸ்ரீ வேதபுரீஸ்வரர் சுவாமி அதிகார நந்தி 63 நாயன்மார்கள் புறப்பாடு நடந்து பக்தர்களுக்கு காட்சி தருதல். இன்றைய ராகுகாலமானது பிற்பகல் 3:05:30 முதல் மாலை 4:35:30 வரை. யமகண்டமானது காலை 9:05 முதல் 5:30 முதல் 10:35:30 வரை. குளிகை காலமானது பிற்பகல் 12:05:30 முதல் 1:35:30 வரை. நல்ல நேரமானது இன்று காலை முதல் நாள் முழுவதும் சுக்லபக்ஷ வளர்பிறை அஷ்டமி மற்றும் நவமி திதியாக இருப்பதால் இன்று காலை முதல் நாள் முழுவதுமே நல்ல நேரம் என்பது ஒன்றுமே இல்லை. சூலமானது வடக்கு, பரிகாரமானது பால். சந்திராஷ்டமம். இந்த சந்திராஷ்டமம் அப்படிங்கிறது நாம் பிறக்கும்போது ஜனனம் எடுக்கும் பொழுது அன்றைய தினத்தில் நமது ஜென்ம நட்சத்திரம் எதுவோ அது நம் ஜென்ம நட்சத்திரம். நமது ஜென்ம நட்சத்திரத்தை முதலாவதாக கணக்கில் எடுத்துக்கொண்டு அன்றைய தினத்தில் இருக்கக்கூடிய நட்சத்திரமானது நமது நட்சத்திரத்திலிருந்து 17வது நட்சத்திரமாக இருந்தால் அன்றைக்குத்தான் சந்திராஷ்டமம். இதே சந்திரங்கிறத வச்சுக்கூடாது. முதல்ல சந்திரங்கிறவர் வந்து 2.25 நாழிகை இருப்பார் ஒரே ராசியில்.
இந்த 2.25 நாட்கள் இருக்கிறதுனால தான் எல்லாரும் ஒரே முட்டா சொல்லிடுறா, வெவ்வேறு நட்சத்திரத்துக்கு அவர் போகிறார். எந்தெந்த நட்சத்திரங்கிறது 17ஆம் நட்சத்திரம் என்று தான் வேத சாஸ்திரத்திலே சொல்லப்பட்டுள்ளது. அதை தான் நாம் பதிவிடப்பட்டு வருகின்றோம். ஆகவே இன்றைய சந்திராட்டமானது ஜேஷ்டா நட்சத்திரம், கேட்டை நட்சத்திரம் 1ஆம் பாதம் காலை 7:15 முதல் பிற்பகல் 1:40 வரை. மூலா நட்சத்திரம் 1ஆம் பாதம் காலை 7:15 முதல் பிற்பகல் 1:40 வரை. மூலா நட்சத்திரம் 2ஆம் பாதம் பிற்பகல் 1:40 முதல் இரவு 8:05 வரை. மூலா நட்சத்திரம் 3ஆம் பாதம் இரவு 8:05 முதல் பின்னிரவு 2:30 வரை. மூலா நட்சத்திரம் 4ஆம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு பின்னிரவு 2:30 முதல் புதன்கிழமை என்ற காலை 8:54 வரை சந்திராட்டமம். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. சுபம் அஸ்து.